Hi friends, welcome to Seetha channel. சில டே வந்து நம்ம ஏந்தோடனே கச்சிதமாக காரியங்கள்லாம் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் எனக்கு இன்றைக்கி அமைஞ்சுது. எழுந்த முகம் முழிச்ச முகம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் ஆச்சு இன்றைக்கி. நைட்டு வாட்டர் பாட்டில் மட்டும் தேய்ச்சி அலம்பிட்டு ரெண்டு குக்கர் மட்டும் தேய்ச்சி அலம்பிட்டு படுத்துட்டேன். பேலன்ஸ் எல்லாமே மார்னிங் தான் நான் பண்ணேன். இன்றைக்கி வந்து சாதம் வடித்து ரசம், வாழைக்காய் கறி, இதுதான் அவனுக்கு ஸ்கூலுக்கு பிளான் பண்ணியிருந்தது. காலையில் தோசை, கொஸ்து, தக்காளி வெங்காயம் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுப்பை வந்து காக்கவே கூடாது. அதாவது ஏதாவது ஒன்று அடுப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வேக வச்சேன், இன்னொரு அடுப்பில் வந்து பால் வச்சேன். பால் வச்சுட்டு நான் அந்த பால் காயத்துக்குள்ளே பருப்பு வேகிறதுக்குள்ளே புளி தண்ணியில் இந்த ரசத்துக்கு உண்டான அந்த மிக்சரை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு வாழைக்காய் கறியை அடுப்பில் போட்டுட்டு வாசலில் போய் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காஞ்சிருச்சு. அதில் டீ பொடி போட்டுட்டு வாழைக்காய் கறிக்கு எல்லாம் என்னென்ன போடணுமோ உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி, கொஞ்சோண்டு ஜீரக பொடி, இதுதான் நான் இன்றைக்கி போட்டிருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி போடுவோம். வெறும்னா குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போட்டு சில நாளைக்கு பண்ணுவோம், சில நாளைக்கு காரப்பொடி, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி பண்ணுவோம். இன்றைக்கி இப்படி பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி பண்ணி ஏதாவது ஒன்று அடுப்பில் வச்சுட்டு நம்ம கடுகு தாளித்து கொட்டிட்டு கூட நம்ம வாழைக்காய் கட் பண்ணலாம். வாழைக்காய் கட் பண்ணால் ரொம்ப நேரம் எடுக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம பாதி பாதி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக லேட் ஆகிடும். நான் வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வரத்துக்குள்ளே இங்கே டீ பொங்கிடுச்சு. மல்டி டாஸ்கிங் தான். இதுக்கு தண்டனை என்னென்னா, பெரிய டம்ளரில் குடிக்க வேண்டிய டீ வந்து சின்ன டம்ளரில் குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் பையன் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் தான் இன்னைக்கு முக்கால் டம்ளர் டீ குடித்தான். ஸோ அது ஒரு பெரிய மெஸ்ஸு. டீ மட்டும் கொட்டிடுச்சு அப்படின்னா இரிட்டேட்டிங்காக இருக்கும் காலையில். பட் அது கூட எனக்கு இன்றைக்கி என்னவோ இன்றைக்கி இருந்த மூடில் அதுவும் பெருசாக தெரியல. அடுத்தது சாதம் வச்சுட்டேன். சாதம் வைக்கிறதுக்குள்ளே இங்கே டீ ஏடையே பிடிச்சிருச்சு. எப்போதும் டீ ஆறி குடிக்கிற மாதிரியே தான் இருக்குது மார்னிங் டைமில். ஸோ சாதம் வச்சுட்டு நான் டீ குடிக்க போயிட்டேன். ரசமும் இங்கே ஆல்மோஸ்ட் கொதிச்சு பருப்பு தண்ணி கொட்டி நுர கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த six fifty six forty five அந்த ரேஞ்சுக்கு நம்ம முடித்தாதான் செவன் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் பேக் பண்ண வசதியாக இருக்கும். இது வந்து அந்த தக்காளி வெங்காயம் தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு அடுத்தது ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக தான் முடிஞ்சுது. நைட்டே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலைன்னா கூட மார்னிங் ஏந்து என்ன பண்ணணும்னு மைண்டில் அந்த மைண்ட் ஓட்டம் அடுத்தடுத்தது இதுதான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு சீக்கிரமாக ஆக்டிவாக ஒரு மாதிரி செடு செடுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போகும். நான் இந்த குக்கருக்கு அடியில் போடுவோம்ல, இதை தான் இப்போல்லாம் ரீசெண்ட் டைமில் இந்த அடியில் வீணாகக்கூடாது டைனிங் டேபிள்னு இதை தான் திருப்பி போடுறேன். ஏன்னா அதில் ஹோல்ஸ் இருக்குது. ஸோ நல்லா சூடாக ரிலீஸ் பண்ணி விடுது, சீக்கிரமும் ஆறுது. மீன்வைல் இது ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் சாதம் அங்கே எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு கறியெலாம் எடுத்து வச்சுட்டு டப்பர் வேரில் அவனுக்கு ரசம்லாம் ஊற்றி வச்சுட்டேன். அவனுக்கு லஞ்ச் பேக் ரெடி ஆயிடுச்சு. தோசை வாத்து கொடுத்துட்டு நான் மேலே வந்துட்டேன் நான் ரெடியாக இருக்கிறதுக்கு.
இவ்வளோ சீக்கிரம் இன்றைக்கி காலையில் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. நான் இன்றைக்கி வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு அலாரம் வச்சு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்னூஸ் பண்ணினேன். சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் டென் ஆகிடுச்சு நான் வரத்துக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம ஏந்துக்கிற டைம் நம்ம எப்படி பண்ணுறோம், அடுப்பில் போட்டுட்டு காக்க வைக்காமல் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இல்பச்சட்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக லேட் ஆகும். ஸோ அந்த எண்ணெய் கொதிக்கிறதுக்குள்ளே, தாளிக்கிறதுக்கு உண்டான எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒரு வாழைக்காவை போட்டுட்டு அடுத்தது கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு இன்னொரு வாழைக்காவை போடலாம். ஸோ இப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் ரொம்ப ஈஸியாக சேவ் ஆகும். அவனை ரெடி பண்ணிவிட்டு நான் அது ஒரு மாதிரி குண்டும் குழியுமா ஒரு மாதிரி வருடி வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன்ல, எப்போ சொல்லியிருந்தேன் நான் வீடியோவில், அது இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. ரோடெல்லாம் கிளியர் ஆகிடுச்சு. அவனை கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்து நான் டிஃபன் சாப்பிட்டுட்டு மேலே துணி உணர்த்த வந்துட்டேன். துணியெல்லாம் ஆல்மோஸ்ட்டு மடித்து வச்சுட்டு நீட்டாக உணர்த்திட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்குள்ளே மார்னிங் வேலை எல்லாமே முடிஞ்சிருது. இதுதான் six to nine three hours ஆக்டிவாக இப்படி தான் போகுது. பூனைக்குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கு நாங்கள் போட்டிருந்த அந்த கண்டா முண்டா இடத்துல. இன்றைக்கி இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.